இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிமையான நாளாய் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆடம்பர வாழ்க்கைக்கு கூட நம்ம போராட வேண்டியது இல்லைங்க. ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி வேணும்னா நம்ம போராடியே தாங்க ஆகணும். ஏன்னா ஆடம்பர வாழ்க்கை நம்ம பணம் சம்பாதிச்சா நம்ம நினச்சதை வாங்கி நம்ம சந்தோஷமாக இருந்துடலாம். ஆனால் அதில் நிம்மதி வருமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாதுங்க. இன்றைக்கி மெனு பார்த்துடலாமா? இன்றைக்கி முப்பது தானியம் போட்டு சத்து மாவு பவுட்ரு பண்ணதில் தாங்க களி செய்கிறேன். களியில் வந்து கொஞ்சமாக சம்பா கோதுமை ரவை கலந்து களி செஞ்சாலே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும். மெனு பார்த்துடலாமா? காலையிலக்கு களி, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, முட்டை அவியல், ஒயிட் ரைஸு, மீன் வறுவல். இன்றைக்கி மெனு அவ்வளோதாங்க. இந்த நாள் இனிமையான நாளாய் அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம எதை செய்கிறோமோ அதை தாங்க கடவுள் நம்மளுக்கு திருப்பி கொடுப்பார். நல்லதே செய்யுங்க, நல்லதே கிடைக்கும். எல்லாமே நன்மைக்கு.